முதல் நாள் நள்ளிரவு.
இந்த பேய் பாஸ் வீட்டில் புதிதாக ஹவுஸ்மேட்ஸ் வந்துள்ளதால் அவர்களுக்கு இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு பார்ட்டி கொடுக்கப்படும்.
<laughs> Wow, parties! I like parties.
எனவே இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு பேய் பாஸ் பார்ட்டியில் அனைவரும் கொண்டாடுங்கள்.
Thank you, Ghost Boss. I like parties very much. Ah, yum, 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 te, te, aka, aka, hey, hey. Yum, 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 jidakkaneka, we stand for Africa. Ah, chinamana ye che, che, bajamaina ne je, ko, jami, jami na jidakkaneka, nina ne chino.
ஏன் தம்பி பார்ட்டின்னு சொல்றாவளே, எந்த பார்ட்டியா இருக்கும்?
இங்க பாருங்கம்மா, இந்த பேய் பாஸ் வீட்டுல ராத்திரி என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால இந்த ராத்திரிய மட்டும் நாம எப்படியாச்சும் கடந்து போயிடணும்.
ம் ஆமா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பார்ட்டின்னு சொல்றாவளே, பன்னிரெண்டு மணின்னு என்னடி கண்டுபிடிக்கிறது? இந்த பேய் பாஸ் வீட்டுல தான் கடிகாரமே இல்லையே.
இல்லம்மா, நேத்து நைட்டு நான் இங்க வர்றப்போ எனக்கு மணி எத்தனை மணினே தெரியல. அப்போதான் தூரத்துல ஏதோ ஒரு பழைய சர்ச்சில் இருந்து மணி அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அந்த சர்ச்சில் மணி அடிச்ச சத்தம் கேட்டதுக்கு அப்புறம்தான் இந்த வீட்டுல அமானுஷ்யமா நடந்துச்சு.
ஐயா, நீங்க சொல்றத பார்த்தா ராத்திரி பன்னிரெண்டு மணில இருந்து சூரிய உதயமாற வரைக்கும் இந்த பேய் பாஸ் வீட்டுல பேய் இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம்மா, சரியா சொன்னீங்க. இந்த பேய் பாஸ் வீட்டுல ராத்திரி பன்னெண்டு மணியில இருந்து விடிய காலம் வரைக்கும் நாம தாக்கு பிடிச்சிட்டோம்னா அடுத்த நாளுக்கு சுலபமா கடந்து போயிடலாம். I'm a Barbie girl in the Barbie world. Life in plastic, it's fantastic. Hi auntie, do you want to try lipstick or do some makeuping stuffs?
யாபுல, நாங்கெல்லாம் பேய் வருமான்னு பீதியில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீ என்னடான்னா வாய்க்கு செவப்பு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறா.
Pay? What is pay? Google Pay or Amazon Pay?
அது சரி, இவ பேசுற பாஷை எனக்கு புரியாது, நான் பேசுற பாஷை அவளுக்கும் புரியாது. விளங்கிச்சு போ. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏ அம்மா, இவ பேய்க்கே டஃப் கொடுப்பாளாட்டுக்கே.
Mm, I look very, very soft and beautiful.
ஏன் தம்பி, நீங்க சொன்ன மாதிரி அப்போ மணி அடிச்சதுன்னா ராத்திரி பன்னெண்டு மணின்னு அர்த்தமா? ம், ஆமாம்மா. அண்ணா, மணிய அடிச்சுட்டானுவலே. அவனுங்க அடிச்ச மணியில எனக்கு வயித்தெல்லாம் கலக்குதே.
Hey, the party has finally started.
ம், ஏன் தம்பி, பார்ட்டியில ஏகப்பட்ட பேரு வருவானுவான்னு சொன்னானுவ, ஒருத்தரையும் காணோம். என்ன, நாம எல்லாரும் இங்க இருக்கோம், மைக்ரோவேவ் ஓவன் தன்னால ஆன் ஆகுது.
<laughs> I understood. The party food is ready to eat. Hey, party food, party food.
வேண்டாமா, அங்க போகாத, சொன்னா கேளு. ஏன் வெள்ளக்காரி புள்ள, நில்லு.
Ah, yum, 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 eh, eh, waka, waka, hey, hey.
யாய், யாமியா சாமியான்னு பிரச்சனையில மாட்டிக்காத புள்ள.
Mm, I can feel the presence of the party and the delicious food. Ah, it seems like to be the food is going to be very, very, very delicious.
ஏ அம்மா, இவ வேற மைக்ரோவேவ் ஓவனுக்குள்ள தலைய விட்டுட்டு இருக்கிறாளே. ஏன் தம்பி, ஒருவேளை மைக்ரோவேவ் ஓவனுக்குள்ள இருந்து பேய் வருமோ? எனக்கு என்ன நடக்குதுன்னு தெ- தெரியலம்மா.
Hey, the party food has come!
Oh my God, what the hell it is? அம்மாடி, பேய்!
Oh my God, நானே பச்சிக்கா. Meditation, meditation, meditation.
ஏய் புழுவ திங்கிற பொம்பளையே, என்ன பேய்களை உட்கார்ந்து தியானம் செஞ்சிட்டு இருக்கிறா? ஓடியா.
Be cool, be cool, be cool. Now gently open your eyes.
The ghost is gone. Power of meditation and yoga. யாய், கதவை திறங்க, கதவை திறங்க. Please open the door. Please, please, please open the door. அபுஜனே மஜ்னா கனே கியா மஜ்னு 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 பினை கே நஹீ தீனா. ஐயா லைலா மஜ்னு, கதவை திறங்க. யா பியாதில போலாம், கதவை திறங்கடா. ஏம்மா வேற வழி இல்லம்மா, இந்த கம்பியில ஏறி குதிச்சு தப்பிச்சு ஓடிட வேண்டியதுதான். ஐயோ தம்பி வேணாம்யா, கம்பியில இருந்து கரண்ட் சாக்கு அடிக்குது. நாம மட்டும் இந்த கம்பிய தொட்டோம்னா அப்படியே கரண்ட்லயே கருகி போயிருவோம். அட கடவுளே, அப்போ இங்க இருந்து நாம தப்பிச்சே போக முடியாதா? அச்சச்சோ, எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க. யாய், என்னது அது? இ- இ- என்னது இது? எ- என் போட்டோலாம் மாட்டிருக்கானுவ.
What is this? A Coca-Cola bottle is here?
ம், ஆமா, போட்டோக்கு நடுவுல எதுக்கு கொக்கோ கோலா பாட்டில மாட்டி வச்சிருக்கானுவ? அம்மாடி, பார்ட்டில ஆடுறதுக்கு பாட்டு போட்டுட்டானுவ ஐயா, போட்டுட்டானுவ. எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க. இ- இ- ஏ அம்மா, என்ன கொக்கோ கோலா பாட்டில் தன்னால சுத்துது? ஒருவேளை இந்த பாட்டில சுத்தி முடிச்சு யாரு முன்னாடி நிக்குதோ அ- அவங்க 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 அவங்க. அச்சின்ன மன சின்ன மச்சி கண்ண கலக்கி நக்கி நக்கியா.
ம், இவ ஏன் கக்க புக்க கக்க புக்கன்னு சிரிக்கிறா? ஒருவேளை இவளுக்குள்ள பேய் பூந்துருச்சோ?
Yes, ghost boss, I understood, understood. Come on guys, you don't want to get feared. This is just a prank. Prank, prank, party prank, party prank. I found it, ghost boss. It's just a prank.
ஏ பாப்பா, இது பிராங்க் இல்ல கண்ணு, நெசமாவே இந்த வீட்டுல பேய் தான் இருக்கு.
<laughs> Prank, prank, it's a party prank. Ah, prank, prank, prank. This is called party prank.
ஏம்மா, என்னம்மா இம்புட்டு சொல்லியும் பிராங்க் பிராங்க்னு வீட்டுக்குள்ள போறா?
கவலைப்படாதீங்க தம்பி, பிராங்க் பிராங்க்னு வெடிகுண்டு டேங்க் மாதிரி வெடிச்சு வாடி வருவா பாருங்க.
ஏம்மா, நாம வெளியில இருக்கிறதும் நமக்கு பாதுகாப்பு இல்ல, அவியலோட சேர்ந்து போயிடலாம், அதுதான் நமக்கு நல்லது. சீக்கிரம் வாங்கம்மா, வீட்டுக்குள்ள போயிடலாம்.
Open Gangnam Style.
எல்லாரும் பேய் பாஸ் வீட்டுல பேய் இருக்கான்னு பயந்துட்டு இருக்கிறோம். ஆனா இவன் என்னடான்னா கங்கம் ஸ்டைலு கங்கா ஸ்டைலுன்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறா.
Who let the dogs out? Who? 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 Who let the dogs out? Who? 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 Who let the dogs out? Who? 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 Who?
இவ ஆடுறத பாக்குறதுக்கு பேசாம அந்த பேய் ஆட்டத்தையே பார்க்கலாம். என்ன அலாரம் சத்தம் அடிக்குது?
இந்த பேய் பாஸ் குடியிருப்பில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த பேய் பாஸ் பார்ட்டியில் கூட்டம் அதிகமாக உள்ளதால் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் கூட்டத்தில் தொலைந்து விடாமல் அவரவர்களை பார்த்து பத்திரமாக இருந்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னது, கூட்டத்துல தொலைஞ்சு போயிருவோமா? என்ன சொல்றிய பேய் பாஸ்? இங்க நாங்க நாலு பேரு தானே இருக்கோம். அம்மாடி, என்ன யாரோ தள்ளுற மாதிரி இருக்கு.